தமிழகத்தையே உலுக்கிய அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் ஞானசேகரனுக்கு 30 ஆண்டுகள் தண்டனை குறைப்பு ஏதுமின்றி ஆயுள் தண்டனையுடன் 90,000 ரூபாய் அபராதம் விதித்தும் நீதிபதி ராஜலட்சுமி உத்தரவிட்டுள்ளார். தமிழகத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் சென்னை மகளிர் நீதிமன்றம் கடந்த மே 28ஆம் தேதி தீர்ப்பளித்தது. தீர்ப்பில் பதிவு செய்யப்பட்டுள்ள 12 சட்டப்பிரிவுகளில் 11 சட்டப்பிரிவுகளின் கீழ் ஞானசேகரன் மீதான குற்றச்சாட்டுகள் அரசு தரப்பில் சந்தேகத்துக்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டுள்ளதாக நீதிபதி எம். ராஜலட்சுமி அறிவித்தார். ஞானசேகரன் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. குற்றவாளி ஞானசேகரனுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்று அரசு தரப்பில் வலியுறுத்தப்பட்டிருந்த நிலையில் இன்று ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. ஞானசேகரனுக்கு 30 ஆண்டுகள் தண்டனை குறைப்பு ஏதுமின்றி ஆயுள் தண்டனையுடன் 90,000 ரூபாய் அபராதம் விதித்தும் நீதிபதி ராஜலட்சுமி உத்தரவிட்டுள்ளார். ஞானசேகரனுக்கு விதிக்கப்பட்ட தண்டனையில் என்ன குற்றத்திற்கு என்ன தண்டனை என விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. அதில் கடுமையாக தாக்கியதற்காக 7 ஆண்டுகள், ஆதாரங்களை அழித்ததற்கு 3 ஆண்டுகள், தனிநபர் அந்தரங்க உரிமைகளை மீறிய குற்றத்துக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் விருப்பத்துக்கு மாறாக அத்துமீறி நடத்திய குற்றத்துக்கு 3 ஆண்டுகள் சிறை, கடத்தி ஆசைக்கு இணங்க வைத்தல் குற்றத்துக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை, கொலை மிரட்டல் விடுத்ததற்கு 7 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாலியல் வன்கொடுமை செய்த குற்றத்துக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 10,000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஞானசேகரன் மீது பதிவு செய்யப்பட்ட 12 பிரிவுகளில் 11 பிரிவுகளில் குற்றம் நிரூபிக்கப்பட்டு தனித்தனியாக தண்டனை விவரங்களும் வெளியிடப்பட்டுள்ளது. கடுங்காவல் சிறை தண்டனை போல ஞானசேகரனுக்கு சிறையில் எந்த சலுகைகளும் காட்டக்கூடாது என்றும் ஞானசேகரன் குறைந்தபட்சம் 30 ஆண்டுகள் சிறையில்தான் இருக்க வேண்டும் என்றும் தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. மாணவி பாலியல் வழக்கில் ஞானசேகரனுக்கு அதிகபட்ச தண்டனையை நீதிமன்றம் வழங்கியுள்ளது என அரசு வழக்கறிஞர் மேரி ஜெயந்தி தெரிவித்துள்ளார்.
இந்த ஞானசேகருக்கு எதிரான வழக்கில் இன்றைக்கு முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. அதாவது இதோடைய மேக்சிமம் தண்டனையான ஆயுள் தண்டனை 30 இயர்ஸ்க்கு விதவுட் எனி ரெமிஷன். அதுதான் important to be noted. Without any ரெமிஷன்னா அவர் அந்த ஆயுள் தண்டனையை முழுவதுமாக அனுபவிக்க வேண்டும். வேறு ஏதாவது ஒரு காலகட்டத்தில் சிறப்பு சலுகைகள் எல்லாம் அவருக்கு வழங்கப்படாது அப்படிங்கிறது தான் அதோட சிறப்பு.